அதிமுக நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்கள் அடுத்தடுத்து பாஜகவில் இணைவதும் அதற்கு போட்டியாக பாஜகவில் பல ஆண்டுகளாக இருந்த நடிகை கௌதமி மற்றும் சிறுபான்மை அமைப்பைச் சேர்ந்த பாத்திமா அலி உள்ளிட்டோரை அதிமுகவிற்கு இழுத்தும் எடப்பாடி பழனிசாமி அதிரடி காட்டினார். இந்நிலையில் அரசியலில் முக்கிய புள்ளி ஒருவர் பாஜகவில் இணைய இருப்பதாக அண்ணாமலை நேற்று தெரிவித்திருந்தார். அந்த முக்கிய புள்ளி யார் என்ற கேள்வி அனைவரின் மத்தியிலும் எழுந்த நிலையில் இன்று மாலை பாருங்கள் என கூறி வந்தார். இதனையடுத்து கோவையில் உள்ள நட்சத்திர விடுதியில் இதற்கான ஏற்பாடுகளையும் பாஜக நேற்று செய்திருந்தது. ஆனால் யாரும் பாஜகவில் இணைய வரவே இல்லை. கடைசியில் காத்திருந்து வீட்டுக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்துவிட்டு திரும்பச் சென்றார்கள். பிரதமர் MODI தமிழகம் வரும் நிலையில் இந்த இணைப்பு விழா ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இணைப்பு நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. அப்போது அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் நட்சத்திர விடுதி அருகே தனது ஆதரவாளர்களுடன் நடந்து சென்றார். இதனால் அம்மன் அர்ஜுனன் பாஜகவில் இணைய வந்திருக்கலாம் என தகவல் வெளியானது. இதனையடுத்து இது தொடர்பாக விளக்கம் அளிக்க செய்தியாளர்களை சந்தித்த அம்மன் அர்ஜுனன், அவிநாசி சாலை எல்லோருக்கும் பொதுவான சாலைதானே, அங்கு எனது நண்பர் வீடு உள்ளது, வீட்டிற்கு வந்துவிட்டு திரும்பச் சென்றேன். அந்த நேரத்தில் ஹோட்டலில் இருப்பவர்கள் எனக்கு எப்படி தெரியும்? அந்த நேரத்தில் சாலையில் செல்லக்கூடாதா என கேள்வி எழுப்பினார். எங்க மடியில் கனமில்லை, அதனால் பயமில்லை. ஆனால் பாஜக பிள்ளை பிடிப்பவர்கள் போல அலைகிறார்கள். இன்றைய தினம் பாஜக எம்எல்ஏ இரண்டு பேர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் சந்தித்து அதிமுகவில் இணைய உள்ளார்கள். இதனை நான் சிரிப்புக்கு சொல்லவில்லை, இது உண்மை என கூறினார். நான் அதிமுகவில் ராஜாவாக இருக்கிறேன், நான் ஏன் பாஜகவில் இணைய வேண்டும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.